மணிகண்டன் பிறப்பை பற்றி சொன்னேன்ல, மணிகண்டன் அவன் எப்படி அவனுக்கு அந்த பேர் வந்தது, எப்படி அவர் ஐயப்பன் ஆனாருங்கிற கதையை சொல்கிறேன். கழுத்தில் மணியோட பிறந்தனால அவர் மணியை அந்த காட்டில் பம்பை ஆத்தங்கரையில் கிடக்கக்குள்ள அந்த கேரளா மன்னர் பந்தள நாட்டு ராஜா வந்து வேட்டைக்கு விடாரு. அவருக்கு ரொம்ப நாளாக குழந்தையில எவ்வளவோ சிவனை வேண்டி யாகம் பண்ணுறாரு, இந்த கோயிலுக்கெல்லாம் நிறைய செய்கிறாரு, குழந்தையே இல்லை. கவலைப்பட்டுக்கிட்டு வந்து கவலையோடைய அந்த குழந்தையிலேயே கவலையில் வரும்போது மந்திரியோட வரும்போது ஒரு இடத்துல குழந்தை அழுற சத்தம் கேட்குது. அங்கே வந்து பார்த்தா அந்த அழகான குழந்தை கிடக்குது. உடனே இந்த குழந்தைய அப்படியே தூக்கி, இவ்வளோ அழகான குழந்தையா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை அப்போ அந்த கழுத்தில் இந்த மணி மரகத மணி போட்டோன்னே இந்த மணியோட இருக்க பிள்ளைக்கு மணிகண்டன் பேர் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிற அரண்மனை கொண்டு போய் மனைவிட்ட கொடுக்குறாரு. அவளுக்கும் குழந்தை இல்லைனால ரொம்ப சந்தோஷமாக அந்த பிள்ளைய ரொம்ப கண்ணும் கருத்துமா அருமையாக பெருமையாக வளர்க்குறாங்க. ஆனால் இந்த மணிகண்டன் வந்த நேரம் அந்த ராணியும் குழந்தை உண்டாகி ஒரு குழந்தை பெற்றுடுறா. அப்போ அந்த ஒரு ராஜாவுடைய மந்திரிக்கு ஒரு கெட்ட எண்ணம், இவர் குழந்தையே பிறக்காது, அப்புறம் இவரை வந்து ஏதாவது பண்ணி இவரை கொன்னுட்டு நம்ம ராஜாவாயிரணும்னு அவர் திட்டம் போட்டுட்டு இருக்கிறாரு. இதுக்குள்ள மணிகண்டை கிடச்சிட்டான். இப்போ மணிகண்டை கொண்டாடுறாங்க. அதுக்குள்ள இன்னொரு பையனும் பிறந்துட்டான். அப்போ நமக்கு இனிமேல் நம்ம ராஜ்யத்தை வாங்க முடியாத அப்படிங்கிறப்போ ஒரு நாள் என்ன பண்ணால், அந்த அவன் மணிகண்டன் வந்து 5 வயசுலேயே அந்த குரு இருப்பார்ல, ஒரு ஒரு ராஜ்யசபையில அந்த குருக்கிட்ட படிக்கிறதுக்கு அனுப்புகிறாங்க. மணிகண்டையும் தம்பியும், அவன் பேர் ராஜராஜன். ராஜராஜன் அங்கே அவன் ரொம்ப கெட்டிக்காரன். அந்த வில்வத்தை வாழ்வத்தை குதிரையேற்றம் எல்லா பயிற்சியும் படிக்கிறான். அதோட தெய்வ பக்தியும் மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கான பக்தி இருக்கார். ஒரு நாளே அவங்களுக்கு குரு வந்து ரொம்ப உங்களை நீங்கள் எல்லாம் படித்து முடிச்சிட்டீங்க, உங்கள் வீட்டுக்கு போனோம், அவங்க நீங்கள் 5 வருஷம் படிச்சிட்டீங்க, எல்லா பயிற்சியும் படித்த வீட்டுக்கு நீங்கள் அரண்மனை போகலாங்கிறப்போ அவருடைய கவலையான முகத்தை பார்த்து இங்கே மணிகண்டன் கேட்பார், ஐயா ஏன் நீங்கள் கவலையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறப்போ, இல்லை எனக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு கண்ணும் தெரியாது காதும் கேட்காது, எனக்கு அதான் கவலையாக இருக்குன்னு. உடனே இந்த மணிகண்டன் போய் அந்த பையனை பார்த்து, நீ அவன்கிட்ட வந்து நீ ஓம் நமச்சிவாயா சொல்லு, ஓம் சொல்லு, ஓம் சொல்லுன்னு பயிற்சி கொடுக்குறான். பயிற்சி உடனே அவன் இல்லை சொல்லிப்பாரு, ஒன்றுல இருக்கிற சக்தி உனக்கு பேச கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பயிற்சி கொடுத்து அவனை ஓம் நமச்சிவாயா ஓம் ஓம் சொல்ல வச்சிடறான். அப்புறம் அவனை கூட்டிகிட்டு போய் அங்குள்ள தெய்வம் காட்டில் உள்ள தெய்வங்களெல்லாம் கும்பிட்டு அவனுக்கு கண்ணு வரணும்னு இவன் வேண்டிக்கிட்டவன் அவனுக்கு கண் பார்வையும் கிடச்சி விடுது. உடனே குருவுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுது. உன்னால் இந்த உலகம் எல்லா நன்மையும் பெறப்போகுது, ஆனால் உன்னுடைய ஜாதகப்படி அந்த மணிகண்டனுடைய ஜாதகத்தை அவனுடைய பிறப்பு குறிப்பை பார்ப்பார். நீ வந்து சீக்கிரத்தில் இவன் வந்து ஒரு அவருக்கு தெரியும் மனசில், இவன் சீக்கிரத்தில் மறைஞ்சிருவான், கொஞ்ச நாளைக்காக தான் அந்த பூமியில் இருக்க வந்திருக்கிறான், இவன் தெய்வ பிறப்பு மனுஷ பிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவருக்கு புரியும். ஆனால் இப்போ எப்படி சொல்ல முடியும்? ரெண்டு பேரும் கொண்டு அரண்மனையில் விட்டுருவார். அங்கே அந்த மந்திரி என்ன பண்ணுவார், எப்படியாவது இந்த மணிகண்டனை வந்து எப்படியோ கொன்னுடணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இப்போ இந்த பந்தல் ராஜா என்ன பண்ணுறாரு, மணிகண்டுக்கு முடி சூட்டணும் அப்படின்னு பட்டாபிஷேகத்துக்கு நாள் பார்க்குறக்குள்ள அவர் மணிகண்டன் சொல்கிறான், அப்பா எனக்கு பட்டாபிஷேகம் வேண்டாம், தம்பிக்கு பண்ணுங்க அப்படிங்கிறான். அப்போ அதுக்குள்ளே பக்கத்தில் ஒரு இன்னொரு மலையில் உள்ள கொள்ளை கூட்டம் வாபர் அப்படிங்கிற ஒருத்தன் கூட்டம் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த பந்தல் நாட்டுக்கு வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிறான், மக்களை துன்புறுத்துறான். மக்கள்லாம் வந்து சொல்கிறாங்க அந்த வாபருங்கிறவன் வந்து கொள்ளையடிச்சு வச்சுட்டு போகிறான்னு. அப்போ இவர் சொல்ற நம்ம படையெல்லாம் அனுப்புங்கிறப்ப மணிகண்டன் சொல்கிறான், நானே போய் அந்த கொள்ளை கூட்டத்தை நான் அடைச்சிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்கிறான். அவர் வந்து வேண்டாப்பா, நீ சின்ன பையன், அவன் பெரிய கொள்ளை கூட்டத்தை 4-5 கூட்டம் சேர்ந்துருக்கும் அப்படிங்கிற, இல்லை எத்தனை பேர் நான் சமாளிப்பேன் அப்படின்னு போய் அதே மாதிரி அந்த வாபரை சண்டை போட்டு அடக்கணும் மட்டும் இல்லை, அவனை நண்பனாக்கி அவனை நான் தோழனாக்கிடுவான். தோழனாக்கி கூட்டுறதுக்குள்ள இவன் என்ன பண்ணுவான், அந்த மந்திரி அந்த ராணிகிட்ட போய், அம்மா மணிகண்டன் ரொம்ப நல்லவன் இல்லை, என்ன பாருங்க நம்ம எதிரியான அந்த கொள்ளர் கூட தலைவனை நண்பனாக்கி தான் கையில் வச்சுக்கிட்டு நம்ம ராஜாவே எடுத்து நம்ம உங்களுடைய மகனை பட்டம் சூட்டுறான் பண்ண பார்க்குறான் அப்படின்னு. அவ ரொம்ப நல்ல பிள்ளை, ஏன்னு யார் அதெல்லாம் மணிகண்டன் அப்படிலாம் பண்ணக்கூடியவன் இல்லை, அவனே ராஜாவாக இருக்கட்டும் அப்படிம்பான். இவன் சொல்லுவான், அவர் காட்டில் அனாதையாக கடந்தவருமா, மணிகண்டன் வந்து யார் பெற்ற பிள்ளைன்னு தெரியாது, எந்த காட்டுவாசி பெற்றதோ எந்த பழங்குடி மக்கள் பெற்றதோ, அதை போய் ராஜாவாக்க முடியுமா, உங்கள் பையனை ராஜா வரணும் சொல்ல மனசை கெடுத்துருவான். அவன் நம்ம என்ன உடனே அவளுக்கும் மனசில் ஆசை வந்துடும். அப்ப அவன் என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப மணிகண்டு இருக்கிற வரைக்கும் ராஜா வந்து உங்கள் மகனுக்கு பட்டம் கட்ட மாட்டார், அதனால் மணிகண்டை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படின்னா தான் உங்கள் மகன் ராஜா ஆக முடியும்னா. அப்படி இருக்கும்போது அந்த காட்டில் ஒரு ஒரு பெரிய அரக்கி ஒருத்தி இருக்கிறா. அவ வந்து அந்த அரக்கி வந்து பொல்லாத, அவளோட முகம் வந்து எருமை தலையும் இது உடம்பு அரக்கி வருஷத்துலையும் இருக்கும். அது சாபத்தால் அவள் முகம் வந்து எருமை தலையாகவும் உடம்பு பெண் வருஷத்துலேயும் இருக்கும். அவள் எல்லாரையும் அந்த முன்ன ஒரு அசுரர்களுக்கு என்னென்னா எல்லாரும் தங்களுக்கு அடி பண்ணிடணும், எல்லாரும் தங்களை வந்து பயப்படுங்கிறாரு. அவள் எல்லாத்தையும் அடி பண்ணிக்கூட ஒரு ஒருத்தரையாக ஜெயிச்சுட்டு வரக்குள்ள அவள் என்ன யாரும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறப்ப எல்லா அசுரர்களுமே கொஞ்சம் தங்களுக்கு எதாவது வேணா உடனே ஈஸ்வரன் வர இருக்க தவம் இருக்க வேண்டியவாங்க. அவளும் தவம் இருந்து என்ன பண்ணுறா, எனக்கு வந்து யாராலையும் சாவு வரக்கூடாது, ஒரு மனுஷன் அதாவது தெய்வ பிறப்பாலேயோ யாராலையும் சாவு வரக்கூடாது, ஒரு சின்ன பையனால் 12 வயசு பையனால் தான் சாவு வரணும். ஆனால் அந்த சாவுனால நான் என்னை அழிக்கக்குள்ள நான் என்னை அழிக்கிட்டு நான் என்ன புதுசு புதுசாக நான் அதே ரூபத்தில் வந்துடணும், அப்படி எனக்கு வரம் கொடுங்கன்னு இந்த கடவுளை வேண்டிக்கிடுவான்.
அந்த மாதிரி அந்த மகிழ்ச்சி, அவர் மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி வந்து உடனே என்ன பண்ணுறா, காட்டெல்லாம் அழிக்க ஆரம்பிச்சோன்னா ராஜாவுக்கு தகவல் போகுது, அந்த அரக்கி ஒருத்தி எருமை தலையோட நான் அழிக்கிறா நாட்டன்னு. அப்போ யார் அனுப்பலாங்கிறப்ப மணிகண்டன் சொல்ல, நான் போகிறேன்ப்பா அப்படிங்கிறாரு. வேண்டாப்பா, அவ பொல்லாதவா, இல்லைப்பா நீ சின்ன பையன் வேண்டாங்கிறாரு. இல்லைப்பா என்னால் அவளை அடக்க முடியும், நான் அடக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, கிளம்புறாரு. அந்த அவளை அழிக்க கிளம்புறாரு. உடனே அவர் தம்பியும் அண்ணன் நானும் கூட வரேன் உங்களோட, உங்களுக்கு துணைக்கு நான் வரேங்கிறப்ப வேண்டாம் நானே அவளை அடக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி அவளை நிறைய சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு, ஆனால் இவருக்கு அப்போ தான் வயசு 12 வயசு ஆகுது. இந்த 12 வயசுக்கு அப்புறம் அவர் இருக்க மாட்டார். ஏன்னா இறைவனுடைய லீலையை 12 வயசுக்கு அப்புறம் அவர் வந்து இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிருவாருங்கிற ஒரு இது வழி இருக்குது. ஆனால் அந்த 12 வயசுக்குள்ளே அந்த அழிக்கணும், அந்த எருமை தலைமுறை அழிக்கணுங்கிறதுக்காக போய் அழிக்கக்குள்ளே அவள் அம்பு பட்டு அது அவள் இறந்துடுறா. இறந்தோடனே ஒரு சந்தோஷத்தை வெற்றியோடு வராரு. எல்லாரும் அவளை வெற்றி மாற்றோடி.